இன்றைய தலைமுறையினர் வந்து கேஜிஎஃப், விக்ரம் போன்ற படம் வந்து பெஸ்ட் ஆக்ஷன் த்ரில்லர் சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி படங்களை 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த நம்ம கேப்டன் நிறைய ஹிட் கொடுத்துருக்காரு. அதில் குறிப்பாக ஒரு திரைப்படம் தான் சத்ரியன் திரைப்படம். இந்தியாவோட ஒரு one of the best cult cop மூவின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த திரைப்படத்தோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா வந்து maniratnam sir தான் அந்த படத்தை வந்து எழுதி தயாரித்திருப்பார். கே சுபாஷ் இயக்கத்தில் ilayarajaவோட ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த படத்தில் வர ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து படத்தை வந்து மிகப்பெரிய உயிரோட்டத்தை கொடுக்கும். எப்படி ஒரு ஏசிபி ஆகிறாரு, போலீஸ் ஆகிறாருன்ற ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இந்தியாவின் மிகச்சிறந்த நடிகரான திலகன் சார் நம்ம கேப்டனுக்கு ஆப்போசிட் நடிச்சிருப்பாங்க. அவர் அந்த பேசுகிற அந்த டைலாக்கர், நீ மீண்டும் வரணும், பழைய பன்னீர்செல்வமாக திரும்பி வரணும்னு சொல்லி அந்த பேசுகிற அந்த டயலாக்லாம் திரையில் தீப்பிடிக்கிற மாதிரி இன்னி வரைக்குமே பல மீம்ஸில் போடுறாங்க. சத்ரியன் திரைப்பட தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படமே வந்து அவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுன்னா அதை விட பல மடங்கு ரொம்ப சூப்பரான திரைப்படம் தான் இந்த சத்ரியன் திரைப்படம். இந்த வீக்கெண்ட் டைம் இருந்தால் பார்த்து ரசிங்க.